Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் பார்த்திங்கன்னா பிரணவ மலைன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம இந்த ஆலயத்தோட வரலாறு சிறப்புகளை பார்க்கலாம். ஓம் என்கின்ற அந்த பிரணவ மலை அமைப்பில் இந்த மலை இருக்கிறதால பிரணவ மலை அப்படின்னு அழைக்கப்படுது. அகத்தியரால் சிறப்பு பெற்ற மலை அப்படின்னு புராதன வரலாறு இருக்குது. சங்க காலத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு ஆலயம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு இங்கே இருக்கக்கூடிய பிரணவ மலையில் இருக்குது. நம்ம ஓஎம்ஆரில் பயணிக்கும் பொழுது கண்டிப்பாக திருப்போரூர் அப்படின்ற இடத்துல இறங்கிட்டோன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்தாவே இந்த ஆலயம் வந்துடும். நூறு படிகள் கொண்டு இருக்குது. படிகள் ஏறக்கூடியவங்க மட்டும்தான் இங்கே ஏற முடியும். நம்ம மற்ற ஆலயங்களுக்கு போகும்பொழுது மலைகள் இருக்குன்னா டூ வீலரில் ஃபோர் வீலரில் போக முடியும். புதுப்பாக்கம் வீர ஆஞ்சநேயர் கோவில் போகிறோம் பொழுது இப்போ வயதானவர்கள் டூ வீலரில் ஃபோர் வீலரில் போகிறதுக்கு அந்த சின்ன மலைக்கு கூட ஒரு பாதை அமைச்சிருக்காங்க. ஆனால் இந்த மலைக்கு கண்டிப்பாக நூறு படிகள் ஏறினா தான் மேலே போய் நம்ம ஸ்ரீ பாலாம்பிகை உடனுரை கைலாயநாதர் பெருமாளை தரிசிக்க முடியும். படி ஏறும் பொழுதே இந்த ஆலயத்தோட சிறப்புகள் என்னென்னு நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இங்கே இருக்க ஆலயத்தில் மூலஸ்தான தெய்வமாக கைலாயநாதர் வணங்கப்படுறார். முக்கியமாக கிழக்கு நோக்கி இருக்கார். அடுத்தது லிங்கம், அந்த கொடிமரம் எல்லாமே வந்து ஆலயத்துக்கு ஒரு மதில் சுவருக்கு வெளியில் தான் அமைஞ்சிருக்கு. ஒட்டினபடி கிடையாது, வெளியில் அமைஞ்சிருக்கு. முக்கியமாக இங்கே மூன்று விநாயகர் பார்க்கலாம். வேம்படி விநாயகர் பார்க்கலாம். அடுத்தது மேலே ஏறும் பொழுது இன்னொரு விநாயகர், ஆலயத்துக்குள்ளே ஒரு விநாயகர். விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மர், துர்க்கை அப்படின்ட்டு கருவறைக்குள்ளேயே பார்த்திங்கன்னா சுவற்றில் சுற்றி நம்ம அந்த கோஷ்டமூர்த்திகளை தரிசிக்கலாம். இங்கே சிதம்பரம் சித்தர் அவருக்கு பார்த்திங்கன்னா ஒரு புகைப்படம் நல்ல பெரிய அளவில் படம் வச்சு ஒரு சுரங்கம் மாதிரி அமைஞ்சிருக்கு. அவரோட சித்தர் பீடத்திலிருந்து இந்த ஆலயத்துக்கு சுரங்க வழியாக வந்துட்டு தரிசிச்சுட்டு போவார். இதுக்காக ஒரு சுரங்கம் அமைச்சிருக்காங்க அப்படின்னாங்க. கண்டிப்பாக அந்த சுரங்கத்தையும் உங்களுக்கு நான் கிட்ட போய் காட்டுறேன். இப்போதைக்கு அந்த சுரங்கம் பார்த்திங்கன்னா மூடி வச்சுருக்காங்க. ரொம்பவே ஒரு ரம்யமான மலைன்னு சொல்லலாம். நல்லா ஏறும் பொழுதே எல்லா பகுதிகள்லேயும் இந்த வேப்ப மரம் நிறைஞ்சிருக்கு. புளிய மரம் நல்லா இப்போ பூ பூத்துருக்கு. ஏறும் பொழுது நல்ல ஒரு குளிர்ச்சியான தன்மை இருக்குது. இந்த மலை இப்போ தான் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு புது பொலிவோடு இருக்குது. இதுக்கு முன்னே இங்கே மக்கள் ஏறுறதுக்கே தயங்குவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த மலையை சுற்றி இருட்டாக இருக்கும். அடுத்தது முக்கியமாக இந்த மது அருந்தக்கூடியவங்கெல்லாம் இந்த மலைக்கு அந்த பக்கத்தில் பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்து குடிச்சிட்டு கீழே போட்டுட்டு போகிறது, பாட்டில் போடுறது, இதெல்லாம் வந்து பரவலாக இருந்தது. ஆனால் இப்போ நல்லா ஒரு சீரமைக்கப்பட்டு விளக்குகள் பொருத்தப்பட்டு இந்த பாதைகள் சரி செய்யப்பட்டு நிறைய பக்தர்கள் பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்துக்கு வர துவங்கியிருக்காங்க. அன்னை பாலாம்பிகை அப்படின்னு இங்கே இருக்க அம்மன் அழைக்கப்படுறாங்க.
தனி சன்னதியில் தான் அம்மனுக்கு தனியான ஒரு அலங்காரங்கள், அபிஷேகங்கள் நடைபெறுது. நம்ம இப்போ போய் பார்க்கக்கூடிய இந்த விநாயகர் வேம்படி விநாயகர் அப்படின்னு அழைக்கப்படுறார். இங்கே இருக்க வேப்ப மரம் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயார் இந்த வேப்ப மரமாக அவதாரம் எடுத்து இந்த இடத்துக்கு வந்ததாக ஒரு புராணம் இருக்குது. அடுத்தபடி மகாவிஷ்ணு மகாலட்சுமி தாயார் ரெண்டு பேருமே பிரணவ மலை உச்சியில் இருக்கக்கூடிய கைலாயநாதரை வணங்கியிருக்காங்க. கைலாயநாதர் ஆலயத்திற்கு எதிர்புறம் இருக்கக்கூடிய அந்த மகிழ மரம், இந்த மகிழ மரத்தை ஒன்பது சுற்று சுற்றும் பொழுது என்ன வரங்கள் கேட்குறோமோ அந்த வரங்கள் பார்த்திங்கன்னா நமக்கு கொடுப்பாங்க. இங்கேருந்து நம்ம கீழே பார்க்கும் பொழுதே திருப்போரூர் முருகர் ஆலயம் தெரியும். பிரதோஷம் பிரதோஷம் கீழே இருக்கக்கூடிய முருகர் மேலே பார்த்திங்கன்னா மூணு மணிக்கெலாம் கொண்டு வந்துடுவாங்க. இங்கே இருக்க பிரதோஷத்தை பார்த்துட்டு முருகப்பெருமான் இந்த ஆலயத்தை மூன்று முறை வலம் வந்த பிறகு கீழே கொண்டு போயிடுவாங்க. வாங்க மலைக்கு போகலாம். நந்தியம் பெருமானுக்கு அபிஷேகங்கள் முடிஞ்ச பிறகு இங்கே கைலாயநாதருக்கும் பாலாம்பிகை தாயாருக்கும் அபிஷேகம் ஆரம்பிப்பாங்க. அதுக்குள்ளே நம்ம உட்பிரகாரம் சுற்றி வரலாம். உட்பிரகாரத்தில் பார்த்திங்கன்னா காஷி விஸ்வநாதர், பைரவர், சூரியன், வீரபத்திரர் சன்னதி எல்லாமே இந்த கருவறையை சுற்றியே அமைஞ்சிருக்கு. நம்ம பார்க்கக்கூடிய சிதம்பரம் சுவாமிகள் புகைப்படம் அதுக்கு கீழே தான் நம்ம சுரங்கம் பார்க்க போகிறோம். வாங்க அந்த சுரங்கத்தை போய் நம்ம பார்க்கலாம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த சுரங்கம் வழியாக தான் சிதம்பரம் அடிகள் அவரோட மடத்திலிருந்து இங்கே இருக்க சிவனை தரிசிக்க வந்துட்டு போவார் அப்படின்ட்டு ஒரு வரலாறு இருக்குது. திருப்போரூர் முருகர் ஆலயம், அந்த ஆலயத்தை உருவாக்கி அந்த முருகப்பெருமானை பனை மரத்துக்கிட்டேருந்து எடுத்து ஒரு வழிபாடு செய்த ஒரு பெருமை இங்கே இருக்கக்கூடிய சிதம்பரம் அடிகளுக்கு உண்டு.
அடுத்தபடி இப்போ பாலபிஷேகம் நடக்கிறதுக்காக எல்லா ஆயத்த பணிகளும் நடந்துகிட்ருக்கு. ரொம்ப குறுகிய அளவில் இந்த பிரகாரம் இருக்கிறதால குறைந்த அளவிலான பக்தர்கள் தான் அமர முடியும். நந்தியும் சரி, அடுத்தது கொடிமரம், பலிபீடம் எல்லாமே இந்த சுற்றுச்சுவருக்கு வெளியில தான் அமைஞ்சிருக்கு. நந்தியம் பெருமாள் சிவனை பார்க்குறதுக்காக சின்ன ஒரு ஜன்னல் மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்பொழுதும் அந்த ஜன்னல் தெரியும், இங்கேருந்து வெளியில் பார்க்கும்பொழுதும் நந்தியம் பெருமாள் தெரியும். ஆலயம் புராதனமான ஆலயம், சங்க காலத்துலேருந்து இருக்கக்கூடிய ஒரு ஆலயம் அப்படின்றத இந்த பிரகாரத்துக்குள்ளே உட்காந்து கொஞ்ச நேரம் தியானம் பண்ணும்பொழுது கண்டிப்பாக உங்களால் உணர முடியும். நம்மளும் அறியாமல் மனம் பார்த்திங்கன்னா சிவபெருமான் அபிஷேகத்தை கண்ணுக்குள்ளே அப்படியே கொண்டு வருதுன்னே சொல்லலாம். குறைந்த அளவிலான மக்கள் தான் அமர்ந்து பார்க்க முடியுன்றதால நிறைய மக்கள் பார்த்திங்கன்னா வெளியிலே தான் இருக்காங்க. அபிஷேகம் பார்த்துட்டு வரக்கூடியவங்க வெளியில் வராங்கன்னும் பொழுது அடுத்த மக்கள் பார்க்க முடியும். அப்படியே அமர்ந்துடுறாங்க அப்படின்னும் பொழுது மற்ற பக்தர்கள் பார்க்க முடியாது. இங்கே இருக்க முருகப்பெருமான் இப்போ மூணு மணிக்கெல்லாம் மலை மீது கொண்டு வந்தாச்சு. எல்லா ஆலயங்கள்லேயும் சிவபெருமான், அடுத்தது பார்வதி தாயார் தான் இந்த ஆலயத்தை சுற்றி வருவாங்க. இந்த பிரணவ மலையில் என்ன சிறப்புன்னா, கீழே இருக்க திருப்போரூர் முருகர் அவர் வந்து தான் பிரதோஷம் பிரதோஷம் இங்கே இருக்க சிவனை வழிபட்டுட்டு மூன்று முறை வலம் வந்து கீழே பார்த்திங்கன்னா ஆலயத்துக்கு கொண்டு போயிடுவாங்க. இந்த ஒரு தனி சிறப்பு இங்கே இருக்க பிரணவ மலைக்கு இருக்குன்னே சொல்லலாம். மலை மீது தான் முருகர் இருப்பார். ஆனால் இங்கே சிவபெருமான் மலை மீது இருக்கிறாரு, முருகப்பெருமான் கீழே இருக்கார். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மகிழ மரம் தான் மகாலட்சுமி தாயார் ஒன்பது முறை வலம் வந்து சிவபெருமான் கிட்ட பார்த்திங்கன்னா வரம் பெற்று மகிழ்ச்சியாக விஷ்ணு பகவானோட இருந்திருக்காங்க. இந்த மரத்தை நம்ம ஒன்பது முறை சுற்றி வரும்போது வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும், குழந்தை பேறு கிடைக்கும், அடுத்தபடி திருமண தடைகள் விலகிறது எல்லாமே சிறப்பாக நடைபெறும். இங்கே வெளியில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன லிங்கம் மாதிரி இருக்குது. குழந்தைங்க அந்த பன்னீர் எடுத்துகிட்டு வந்து அபிஷேகம் பண்ணுறது, பால் எடுத்து அபிஷேகம் பண்ணுறது இதெல்லாம் செய்துட்டு இருந்தாங்க. ஸோ பிரதோஷத்துக்கான ஒரு அபிஷேகம் உள்ளே பார்க்க முடியலன்னு நினச்சிட்டே வந்தேன், கூட்டம் அதிகமாக இருக்கிறதால. இங்கே பார்த்திங்கன்னா அழகாக பால் அபிஷேகம் நடந்துட்டுருக்கு. ஸோ இதை பார்க்கும் பொழுது அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் சிவனை பார்த்திங்கன்னா மனதார தொழுது வழிபட்டது தான் ஞாபகம் வருது. குறிப்பாக சொல்லும் பொழுது கண்ணப்ப நாயனார் சிவபெருமானுக்கு டெய்லி பூஜைகள் செய்கிறது அதுதான் என் மனசில் பார்த்திங்கன்னா இப்போ ஓடிட்டுருக்கு. ரொம்பவே சிறப்பு வாய்ந்த இந்த மகிழ மரம் கண்டிப்பாக உங்களுக்கு ஏன்னா குறைகள் இருக்குன்னும் பொழுது வாங்க, வந்துட்டு ஒன்பது முறை சுற்றுங்க. குழந்தை பேரு வேணுன்றவங்க தொட்டில் கட்டுறதுக்கு மறக்காதீங்க.
பிரணவ மலையில் கைலாயநாதர், பாலாம்பிகை தாயார் அப்படின்னு கிடையாது. இந்த மலை அடிவாரத்திலேயே நம்ம பார்க்கும் பொழுது முல்லச்சி அம்மன் ஆலயம், வேண்டவராசி அம்மன் ஆலயம் அப்படின்னு நிறைய ஆலயங்கள் இருக்குது. இந்த மலை மிகப்பெரிய அளவில் இருக்கிறதால இந்த மலைக்கு பின்னாடி மேற்கு பக்கம் பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் நகர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல இருக்க மக்கள் இந்த மலை மேலே வந்துட்டு இந்த படி வழியாக இறங்கி இங்கே இருக்க பேருந்து நிலையத்துக்கெலாம் போவாங்க. அந்த அளவில் இந்த மலை இங்கே இருக்க சுற்றி இருக்க மக்களுக்கு பயன்படுது. சுற்றி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் என்னென்ன திருவிளையாடல்கள் சிவபெருமான் அவங்கக்கிட்ட நிகழ்த்துனாங்க. அந்த சிலைகள்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. உள்ள பாலாபிஷேகம் நடத்த ஆரம்பிச்சிட்டதால் இங்கே வெளி பிரகாரத்தில் பார்த்திங்கன்னா பால் வந்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. கருவறையை சுற்றியும் ஒரு நடக்கிற பாதை இருக்குது. இருந்தாலும் கருவறையில் அபிஷேகம் செய்யக்கூடிய அந்த பால் இந்த வழியாக வர்றதுக்கு அடியில் ஒரு சின்ன சுரங்கம் மாதிரி உள்ளே அமைச்சிருக்காங்க. ரொம்பவே புராதன ஆலயங்களில் தான் இவ்வளோ நுட்பமான விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா பார்த்து பார்த்து செய்திருப்பாங்க. என்ன ஒன்று, பிரதோஷ காலங்களில் இதை மாதிரி பால் கீழே போகிறத தவிர்த்துட்டு இதை சேமித்து வர பக்தர்களுக்கு கொடுக்குறாங்கன்னும்போது ரொம்ப ஒரு பயனுள்ள விஷயமா இருக்கும். இது என்னோட தனிப்பட்ட ஒரு கருத்துன்னே சொல்லலாம். வாங்க இன்னும் நம்ம ஆலயத்தை சுற்றி பார்க்கலாம். திருவண்ணாமலையில் எப்படி கிரிவலம் வராங்களோ அதே மாதிரி இந்த பிரணவ மலையை சுற்றியும் பார்த்திங்கன்னா பாதைகள் அமைஞ்சிருக்கு. இதை சுற்றியும் கிரிவலம் வராங்க. மூன்று முறை கிரிவலம் வரும்பொழுது என்ன வரங்கள் கேட்குறோமோ அந்த வரங்கள் கிடைக்கும் அப்படின்னு இங்கே இருக்க மக்களால் கருதப்படுது. மலையை சுற்றியும் இங்கே வரக்கூடிய பொதுமக்கள் நிறைய குப்பைகளை போடுறாங்க. இதுதான் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு வெறுக்கத்தகுந்த செயல்னு சொல்லலாம். கோவில்களுக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் அங்கே பிரசாதம் கொடுக்குறாங்க. சாப்பிட்றோம் அப்படின்னும் பொழுது வாங்கணும், இல்லை சாப்பிட்லன்னா அதை வாங்கக்கூடாது. பிரதோஷ நாட்களில் கீழே திருப்போரூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் இங்கே இருக்கக்கூடிய தன்னுடைய தந்தையை தரிசிக்க வரக்கூடிய இந்த காட்சி காண கண்கோடி வேண்டும்னே சொல்லலாம். தன்னுடைய தாய் தந்தையரை மூன்று முறை வலம் வந்த பிறகு கீழே பார்த்திங்கன்னா திருப்போரூர் ஆலயத்துக்கு போகிறார். விநாயக பெருமான் ஞான பழத்தை வாங்கிறதுக்காக அம்மையப்பனை சுற்றி அம்மையப்பன் தான் உலகம் அப்படின்னு சொன்னார். அதை ஒரு நினைவு கூறும் வகையில் பார்த்திங்கன்னா மூன்று முறை பிரதோஷம் பிரதோஷம் இங்கே இருக்க சிவபெருமானையும் பார்வதி தாயாரையும் முருகப்பெருமானை சுற்றி வர்றதா நமக்கு ஞாபகம் வருது. வாங்க முருகப்பெருமானோட நம்ம இந்த ஆலயத்தை மூன்று முறை வலம் வருவோம்.
பிரணவமலை ஸ்ரீ பாலாம்பிகை உடனுறை ஸ்ரீ கைலாயநாதர் ஆலயத்துக்கு வந்திருக்கோம். இந்த ஆலயத்தோட சிறப்பை நம்ம இங்கே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா, உங்களோட பேர் என்ன?
செந்தில்வேல், திருச்சிற்றம்பலம், பிரதோஷ குழு அடியேன் ஐயேன்.
ஓகே சரி. இப்போ இந்த ஆலயத்தோட சிறப்புகள் அப்படின்னு என்னென்ன இருக்குது?
இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சிறு குன்று, அகத்திய பெருமானுக்காக உருவான மலை.
ஓகே. ஓகே.
இந்த மலையில் என்னன்னா, அகத்தியர் பிரணவத்திற்கு பொருட்கேட்க பிரணவமே மலையாய் தோன்றி சுவாமியும் அம்பாளும் அகத்திய பெருமானுக்கு பிரணவத்தை உணர்த்திய மலை.
ம். ஓகே.
அதனால் பிரணவ மலை, ஓம்கார மலை, சிறு குன்று.
ஓகே.
இந்த கோவிலில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருப்பூர் கந்தபெருமான் கோவில் ஏழாவது முறையாக ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள் திருக்கோவில் கட்டும் போது அவர் மடாலயத்திலிருந்து இங்கே சுரங்கம் அமைச்சு நித்திய வழிபாடு பண்ணிட்டு முருகர் கோயில் போயிட்டு மடாலயம் போயிடுவார் சுவாமி.
ம். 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 ம் ம். ஓகே ஓகே
சுவாமி ஜோதி வடிவா ஆயிட்டார். கந்தபெருமானோட இரண்டரை கலந்துட்டார் சிதம்பர சுவாமிகள். முந்நூற்றி அறுபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி வைகாசி விசாகத்தினன்னு இரண்டரை கலந்துட்டார்.
ஓகே. ஓகே.
திருமாலும் லட்சுமியும் கண்வர் முனிவரால் சாபம் பெற்று மானி மானிடர் பிறப்பு எடுத்து இந்த ஸ்தலத்தை கிரிவலம் வந்து
ம். ம். ஓகே ஓகே.
கிரிவலம் வந்து இந்த சுவாமியினுடைய அம்பாளுடைய அருள் பெற்று ஸ்ரீவைகுண்டம் போனதா ஐதீகம்.
ம் சரி.
ரொம்ப விசேஷமான பரிகார ஸ்தலம், சகல தோஷத்தை போக்கக்கூடிய ஸ்தலம் இது.
ம். ஓ.
இந்த கோவிலுக்குன்னு நவகிரகம் கிடையாது.
நவகிரகம் கிடையாது.
சூரியன் மட்டும்தான் இந்த கோவிலில் இருப்பார்.
ஓகே.
அதனால் இந்த கோவிலில் சகல நோய் தீர்க்கக்கூடிய சக்தி உண்டு.
ம். ம்.
நோயினால் பாதிக்கப்பட்ட பட்டவங்க, திருமணமாகாதவங்க, மகப்பேறு இல்லாதவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இந்த கோவிலை வந்து சுவாமி அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு இங்கே மகுட மரம், மகிழ மரம்னுவாங்க, மகுட மரம்னுவாங்க.
ம். ஓகே. ம். மகிழ மரம். ஓகே.
ஒன்பது சுற்றி இந்த மரத்தை சுற்றிட்டு போனாங்கன்னா கண்டிப்பான முறையில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும்.
ம். ம். ஓகே.
இந்த ஸ்தலத்துக்கு வந்துட்டு போனீங்கன்னா திருக்கைலாயம் வந்த பலனும் பொதிகை வந்த பலனும் அனைவருக்கும் உண்டு.
ம். உண்டு.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
நன்றி, நன்றி ஐயா. இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா அவர்கள் குறிப்பிட்ட அந்த மகிழ மரம் இதுதான். மகிழ மரம்னு தூய தமிழில் சொல்லுவாங்க. இந்த மரத்தை சுற்றி வரணும் பொழுது இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஊஞ்சல் கட்டியிருக்காங்க. இதை மாதிரி கட்டி வச்சுருக்காங்க போது குழந்தை பேர் கிடைக்கும். திருமண தடைகள் நீங்கணும் அப்படின்னும் பொழுது கூட திருமண தடைகள், வேலை வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னும் பொழுது எல்லா பரிகாரங்களுக்கும் இந்த மகிழ மரம். ஏன்னா லக்ஷ்மி தாயார் வந்து இங்கே சுற்றிட்டு போயிருக்காங்கன்னும் போது எவ்வளோ சிறப்பு வாய்ந்ததுன்னு பார்த்துக்கோங்க. நம்ம பார்க்கக்கூடிய இந்த மலை திருப்போரூர் முருகர் கோவில் இருக்குது பாருங்கள். இந்த மலையிலேருந்து பார்க்கும்போதே உங்களுக்கு அங்கே திருப்போரூர் முருகர் ஆலயம் தெரியும். முருகர் மட்டும்தான் நம்ம மலை மீதை பார்த்துருப்போம். ஆனால் சிவபெருமான் இங்கே மலை மீது இருக்கிறதும் முருகர் கீழே இருக்கிறதும் இருக்கிறதும் இந்த திருப்போரூரில் இருக்க நம்ம பார்க்கக்கூடிய இந்த மலைக்கான ஒரு சிறப்பு. கண்டிப்பாக நீங்கள் திருப்போரூர் வரும்பொழுது இங்கே இருக்கக்கூடிய இந்த பிரணவ மலையை தரிசிக்க தவறாதீங்க. சாமி பார்த்துட்டு வரீங்களா?
மாசி மாதம் வந்த இந்த பிரதோஷத்துக்கு இந்த மலைக்கு மேலே வந்து சிவபெருமானை தரிசித்தது ரொம்பவே பார்த்திங்கன்னா ஆனந்தமாக இருந்தது. அடுத்தது பாலாபிஷேகம் எல்லாத்தையும் கண்குளிர பார்த்தோம். இங்கே பிரசாதம் கொடுத்தாங்க, அதை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே அடுத்தது நாங்கள் திருப்போரூரில் இருக்க முருகப்பெருமானையும் தரிசித்தோம். கண்டிப்பாக நீங்கள் முருகப்பெருமானை தரிசிக்க வரும்பொழுது இங்கே மலை மீது இருக்க சிவபெருமானையும் தரிசிக்க மறக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வர பதிவுகளை பார்க்குறதுக்கு இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு ஆலயத்தில் சந்திப்போம்.